இருக்கும்போது அந்த ஆர்டிஸ்ட் வெளில போய் உனக்கு தாங்க போயிட்டு இருக்கு ஷூட்டு, போங்க உள்ளார போங்க, மேக்கப் பண்ணுறாங்க போங்க அப்படின்னா, இல்ல இல்ல பயமா இருக்குண்ணே, எனக்கு கையெல்லாம் உதறுது அந்த பையனுக்கு, கண்ணுலேருந்து தண்ணி தனியா ஊத்துது. என்னன்னா ஒரு பொண்ணோட கிஸ் பண்ற மாதிரி ஒரு சீனு. அந்த பொண்ணுகிட்ட போனாலே உதறுது அவனுக்கு, அழுகுறான், அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஐயோ எனக்கு பயமா இருக்குண்ணே, எனக்கு என்னமோ பயமா இருக்குண்ணே, என்னடா அது, என்னடா காண்டா மிருகமாடா இது, ஒரு பொண்ணு தாடா, அழகா போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுறா, வேணாம் எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னா அந்த பொண்ணு ரெடியா இருக்கு, வா கமான் டெல்மி அப்படிங்குது. அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சி ஆட்சியில அதிகாரத்துல அரசியல்ல நடக்கிற விஷயத்த அன்னைக்கே வந்து நபிகள் நாயகத்துல இருந்து எல்லாருமே வந்து சொல்லியிருக்கிறாங்கிறத இவர் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இந்த படத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இது காலங்காலத்துக்கு அந்த குரான்ல சொல்லப்பட்ட விஷயம் இப்ப அரசியல்ல நடந்துட்டு இருக்கு.
அப்போ
அதாவது இசையமைப்பாளர் முகமது அசாருதீன் ஒரு இஸ்லாம் சமுதாயத்தை சேர்ந்தவர். என்னோட உதவி இயக்குனர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஷேக் முகமது, தென்காசியை சேர்ந்தவர். அவரும் வந்து ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்படி இத்தனை இஸ்லாமிய சமுதாய மக்கள் இருக்கும் பொழுது அதை வைத்துக் கொண்டு நான் எப்படி ஒரு இஸ்லாமுக்கு எதிரான படத்தை எடுக்க முடியும்? அது இல்லாம இதுல நடிக்க வந்த பலர் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அதனால இது கண்டிப்பா இஸ்லாத்தை பத்தி எந்த ஒரு தவறான
இல்ல இப்ப என்னன்னா டப்பிங்ல வந்து அவரு தொழுகிறது வரைக்கும் கீழே தமிழ்ல போடணும் சொன்னது, எங்கள்கிட்ட சொன்னது. கீழே வந்து அவங்க என்ன தொழுகிறாங்க, உருதுல தொழுகிறாங்க, அந்த உருதை வந்து இங்க தமிழ்ல தான் கீழே போடணும், போட்டாதான் புரியும், புரிஞ்சாதான் சென்சார் பண்ணுவாங்க, சென்சார்ல ப்ராப்ளம் ஆகும். அது வரையும் நாங்க தெளிவா பார்த்து பண்ணியிருக்கோம். அது மாதிரி தொழுறதுல வந்து இப்ப ஷூட் எடுக்கும் போது இவர் சொன்னது என்னன்னா, தொழுவும் போது அந்த ஓனர் ஜாகிர், அதாவது ப்ரொடியூசர் கூப்பிட்டு எப்படி சார் தொழுவணும், என்ன பண்ணணும், என்னோட நாலேஜுக்கு ஒரு தொழுவுறதுங்கிறது இப்படிதான் தெரிஞ்சுதான் நான் வரலாற்றை படிச்சுதான் படம் எடுக்க வந்திருக்கேன். இருந்தாலும் அதை வந்து ஒரு ப்ரொடியூசரா ஒரு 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 ஆக்டரா நம்ம வந்து கன்வே பண்ணிக்கணும்ல முதல்ல. அதனால அவங்கள கூப்பிட்டு கேட்டு ஒரு ஒரு விஷயம் அப்படி பார்த்து பார்த்து தான் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே தொழுவுறது கீழே உட்காந்து தொழுவுறதுல இருந்து அந்த ஹீரோயின் தொழுவ வைக்கிறதுல இருந்து அந்த அவங்க அப்பா வந்து ஜின்னு அடிக்கிறதுல இருந்து எல்லாமே. இப்ப நான் இன்னும் அழுத்தமா சொல்லணும்னா, இது வந்து இங்க ஒரு படம் பண்றாங்கல்ல, தாழ்த்தப்பட்டவருக்கும் உயர்த்தப்பட்டவர்களுக்கும் ஒரு படம் பண்றாங்கல்ல, அது மாதிரி இஸ்லாத்துல இருக்கு. இஸ்லாத்துல இல்லையா? இஸ்லாத்துல இருக்குல்ல. இஸ்லாத்துல எல்லாம் உயர்த்தப்பட்டவர்களா இருக்கு, தாழ்த்தப்பட்டவர் கிடையாது இஸ்லாத்துல. நான் பொதுவாக கேட்கிறேன், இஸ்லாத்துல உயர்த்தப்பட்டவர்கள் மட்டும்தான், தாழ்த்தப்பட்டவர்களே கிடையாதா? அதுலயும் இருக்குல்ல, அதுலயும் இருக்கு. அத வந்து இவர் வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தமா அந்த கேரக்டர் மூலியமா சொல்லியிருக்காரு. அதை இன்னும் நம்ம பெருசா நம்ம பண்ணணும். இப்ப இன்னைக்கு நடக்கிற விஷயம், இன்னைக்கு ஆட்சியில அதிகாரத்துல அரசியல்ல நடக்கிற விஷயத்த அன்னைக்கே வந்து நபிகள் நாயகத்துல இருந்து எல்லாருமே வந்து சொல்லியிருக்கிறாங்கிறத இவர் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இந்த படத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இது காலங்காலத்துக்கு அந்த குரான்ல சொல்லப்பட்ட விஷயம் இப்ப அரசியல்ல நடந்துட்டு இருக்கு.
அப்போ அரசியல் மிக்ஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றீங்களா?
இருக்கும். அப்படி அவங்க பாக்குற பார்வையில அப்படி பார்த்தாங்கன்னா அதுவும் இருக்கும்.
கண்டிப்பாக
அதுவும்
ஆமா, அவங்க பாக்குற பார்வை பொறுத்த அரசியலா பார்த்தோம்னா அரசியல், மதமா பார்த்தா மதம்.
அதுதான் சொல்றேனே, இது நீங்க எதுவா பார்த்தாலும் அதுவா இருக்கும். அதுக்கான பதில் எல்லா பதிலுமே இந்த படத்துல இருக்கு.
எத்தனை நாள் ஷூட்டிங் எடுத்திருந்தீங்க இந்த படத்தை?
கிட்டத்தட்ட 20-25 நாள் போனோம். அது ஒன்றரை சொன்ன 16 மணி நேரம் 18 மணி நேரம் கடந்த சமயம் 24 மணி நேரம் தொடர்ந்து கூட போனோம். பாத்தீங்கன்னா இவருக்கு வந்துட்டு கண்டினியூவா மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்கும். அவரோட எதுக்கு மேக்கப் போடுறது 24 மணி நேரத்துல 3 டைம் மேக்கப் போடணும். அது முடிஞ்சு திரும்ப மறுபடியும் மேக்கப் போடணும். திரும்ப கண்டினியூவா 24 மணி நேரம்.
எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு இந்த படத்துல?
அது பெரியது, சொன்னா சொன்னா ஒரு நாள் பத்தாது.
நீங்க
மேக்கப் போடுவாங்க, என்னன்னா ஷார்ட் ரெடி, இது இப்ப நான் சொல்லிடணும், அதை சொல்லாம இருக்கக்கூடாது. ஷார்ட் ரெடி, ஷார்ட் ரெடினா 2 மணிக்கு ஷார்ட் ரெடி, நீங்க மேக்கப் போட ஆரம்பிச்சிருங்கன்னா கரெக்டா இருக்கும்னு சொன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் வர சொல்லி டக்குன்னு ஒண்ணு நம்ம போட ஆரம்பிச்சிருவோம். மற்ற ஆர்டிஸ்ட்லாம் மேக்கப் நீங்க எல்லாம் இருக்காங்கன்னா அவருக்கு தான் ஷார்ட் இருக்கு, நீங்க போங்கன்ட்டுவாங்க. ஏன்னா என்னோட ஷார்ட்ல வந்து மோஸ்ட்லி 2 பேர் இல்ல 3 பேர் தான் பர்ஃபார்மர், வேற யாரும் கிடையாது. அதனால எல்லாரையுமே அனுப்பி விட்டு லொகேஷன்ல உட்காந்துருப்பாங்க. திருப்பி 10-15 நிமிஷம் வச்சு பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா டேரக்டர் இருக்க மாட்டாரு, மேக்கப் போயிட்டு இருக்கு எனக்கு. இந்த பக்கம் பார்த்தா அசிஸ்டன்ட் இருக்க மாட்டாப்ல, எங்க அசிஸ்டன்ட் காணும் மேக்கப் நான் ஒருத்தன் மட்டும் உட்காந்துருக்கேன். என்னோட அசிஸ்டன்ட் பிரிட்டிஷ் மட்டும் பிரிட்டி பாப்ல, என்ன யாரையுமே காணும், இல்ல இல்ல வெளியில இருக்காங்க எல்லாரும், நீங்க முடிங்க வந்துருவாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம், 1.5 ஹவர் இல்லைன்னா 2 மணி நேரம் கூட ஆகலாம் மேக்கப் முடிக்கிறதுக்கு. ஏன்னா அது டச் அப் அவங்க பண்றது, அவங்க கஷ்டப்பட்டு பண்ணி எல்லாம் பண்ணி அந்த லேயர் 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 லேயரா ஒட்டணும். ஒட்டி அதை கரெக்டா அந்த பிளட் எல்லாம் வர மாதிரி பண்ணி அது எரிஞ்சது மாதிரி பண்ணணும். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எங்கன்னு தெரியல இருக்க மாட்டாங்க யாருமே, கேமராமேன் இருக்க மாட்டாங்க. என்னன்னா அங்க ஷார்ட்டு போயிட்டு இருக்கு, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இப்படியே மத்தியானம் 2 மணிக்கு எனக்கு மேக்கப் போட்டு ஈவினிங் இல்ல நைட்டு ஒரு மாமாங்கமே ஆயிடுச்சு. நைட்டு 9 மணிக்கெல்லாம் ஷூட்டிங் எடுத்த டைம்லாம் உண்டு. 9 மணிக்கு மேல ஷூட் வச்சா எப்படி நிக்கும்? நிக்காது மேக்கப். அப்ப திருப்பி மறுபடியும் கழுவிட்டாதான் மறுபடியும் போட முடியும். திருப்பி மறுபடியும் ஒட்ட முடியாது. மறுபடியும் கழுவிட்டு மறுபடியும் ஒட்டி அதுக்கடுத்த ஒரு 8 நாள் கஷ்டப்பட்டேன், 9 நாள் 8 நாள் கஷ்டப்பட்டேன். அந்த அதோட பலன் வந்து நம்ம முழுசா அனுபவிச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த அளவுக்கு உழைச்சிட்டு இருக்கேன். இந்த படம்ல எல்லா படத்துலயுமே நான் நடிக்கிற படங்கள் எல்லா படத்துலயுமே போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரையும் நான் கூட நிற்பேன். எந்த நடிகர்களும் கூட இருக்க மாட்டாங்க. எனக்கு வலி அந்த அளவுக்கு வலிச்சிருக்கு சினிமாவில். நான் ஒரு தயாரிப்பாளராக, ஒரு டைரக்டரா, இயக்குனரா இருந்து நான் வந்து ஒரு படத்தை பற்றவனு ஒரு படத்தை தயாரிச்சு அதுல அவ்வளவு வலி கடந்து வந்திருக்கேன். அதனால நான் நிற்பேன் ஃபுல்லா நின்று ரிலீஸ் வரையும் கொண்டு போய் விடுற வரையும் என்னால எவ்வளவு ப்ரொமோ முடியுமோ, எவ்வளவு ரிலீஸ் முடியுமோ, எத்தனை தேட்டர் வரையும் முடியுமோ பண்ணி சேல்ஸ் வரையும் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். என்னால என்ன முடியுமோ டிஜிட்டல் பிசினஸ் பண்ணி கொடுத்துருவேன். நான் அது பார்க்கிங்லாம் ஒண்ணு பண்றது. அந்த மாதிரி நமக்கு கடந்து வந்த காலங்கள்லாம், ஷூட்டிங்ல கடந்து வந்த காலங்கள்லாம் நான் நிறையலாம் இருக்கு. இப்ப இவர் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு. அது ஒரு 3 நிமிஷம் வரும் அந்த கேரக்டர், 3-4 நிமிஷம் வரும், விட்டு விட்டு ஒரு 4 நிமிஷம் தான் வரும். அது பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தர் வந்துட்டாரு. வந்து அந்த ஆர்டிஸ்ட் பேரை சொல்ல வேணாம், ஏன்னா வந்துட்டு அவர் வந்துட்டாரு. வந்து உள்ளார ஷாட்டு போகுது, உங்களுக்கு நைட்டு தான் நீங்க ரெஸ்ட் எடுங்க போய் அப்படின்ட்டாப்ல. நைட்டு தானே உங்களுக்கு, நீங்க போங்க அப்படின்ட்டாப்ல. நானும் கிளம்பலான் இருக்கும்போது அந்த ஆர்டிஸ்ட் வெளில வந்து கேட்டேன், உங்க பொண்ணுக்கு தாங்க போயிட்டு இருக்கு ஷூட்டு, போங்க உள்ளார போங்க, மேக்கப் பண்ணுறாங்க போங்க அப்படின்னா, இல்ல இல்ல பயமா இருக்குண்ணே, எனக்கு கையெல்லாம் உதறுது அந்த பையனுக்கு, கண்ணுலேருந்து தண்ணி தனியா ஊத்துது. என்னன்னா ஒரு பொண்ணோட கிஸ் பண்ற மாதிரி ஒரு சீனு. அந்த பொண்ணுகிட்ட போனாலே உதறுது அவனுக்கு, அழுகுறான்.
அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஐயோ எனக்கு பயமா இருக்குன்னு, எனக்கு என்னமோ பயமா இருக்குன்னு, என்னடா அது, என்னடா காண்டா இருக்க மாட்டாது, ஒரு பொண்ணு தாடா அழகா போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுறா, வேணாம் எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்ட்டா. அந்த பொண்ணு ரெடியா இருக்கு, வா கமான் டெல்மி அப்படிங்குது. அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சி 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 இந்த பையனை தள்ளி அப்புறமா இவர் சொன்னாரு, ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து மூஞ்சில ஃபீலே இல்லை அந்த பையனுக்கு, அவனை விட்டுருங்கன்ட்டாப்ல. அப்புறம் அந்த பையனை நீங்க போங்க, போய் வேணா இருங்க, ஒரு நாள் நல்லா யோசனை பண்ணுங்க, நாளைக்கு வேணா டேக் எடுத்துக்கலாம், வேற ஆளு ஷூட் ஏதா இருந்தா பண்ணிக்கலாம், லொகேஷன் ஒரே லொகேஷன்ல வேற ஏதாவது சீன் இருக்கா ப்ரோ, இருக்கு ப்ரோன்னாப்ல. அப்ப அந்த ஆர்டிஸ்ட் ரெடி பண்ண சொல்லி எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த பையன் நடிக்கவே முடியாதான், ஐயோ எனக்கு கையெடுத்து கும்பிட்றான், நான் போறேன்.
அப்போ நீங்க சொல்றது என்னன்னா, இந்த மூவில வந்து அரசியலா இருக்கு, எல்லாமே மிக்சிங்ல யங்ஸ்டர்ஸ்க்கு ஏத்த மாதிரியும் எல்லாம்.
ஆமா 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 ஆமா. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முழுசா லவ் எந்த அளவுக்கு அழகா ஒரு தாஜ்மஹால் லவ் சொல்ற மாதிரி வந்து டைலாக்ல இருக்கட்டும் அந்த சீன்ல இருக்கட்டும் சொல்லியிருக்காரு. கிளாமர் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ, எவ்வளவு வச்சா கரெக்டா இருக்குமோ அந்த அளவுக்கு வச்சிருக்காரு. அது மாதிரி ஹாரர் மூவி இது வந்து ஃபுல்லா அப்படியே அப்படியே அப்படிங்கிற ஹாரர் மூவி கிடையாது. இது வந்து குழந்தைகளை பயமுத்துற மாதிரியா அவனு பயமுத்துற, இது ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு வரலாற்றிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு படம். ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்டா இருக்கும். ஒரு
என்ன ஜின்னுக்கு உருவமே கிடையாது. ஆனா இந்த படத்துல வந்து ஜின்னுக்கு உருவம் வச்சிருக்கீங்க.
அதாவது ஜின்னு வந்துட்டு உருவம் இல்லாமன்னு இல்லை, ஜின்கள் உருவம் எடுக்கும், பாம்பாகவும் உருவம் எடுக்கும், மனிதர்களாகவும் உருவம் எடுக்கும். இதுல நம்ம சொல்லப்பட்டது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜின்களே நல்ல ஜின்கள் இருக்கு, கெட்ட ஜின்கள் இருக்கு, சரிங்களா? இதுல வந்து உருவம் எடுக்கக்கூடிய ஒரு ஜின்களை பத்தி நம்ம அறிவியல் பூர்வமா தான் சொல்லியிருக்கிறோம். அது நிறைய பேர் சொல்லவே இல்லை, இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம். ஜின்கள்னாலே ஒரு என்னன்னா ஒரு பேய் பிசாசு அதோட சேர்ந்து தான் கம்பேர் பண்றாங்க. பட் அது அப்படி கிடையாது. அது ஒரு படைப்பு, மனிதனை மாதிரி ஒரு படைப்பு தான். அதை கொஞ்சம் அறிவியல் ரீதியா நாங்க இதுல விளக்கிருக்கோம்.
இந்த படத்துல வந்து பிரச்சனைன்னு வந்ததுன்னா
வராதுங்க.
ப்ராப்ளம் வரதுக்கு சார், ப்ராப்ளம் வர்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
சமாளிக்கிறது.
அதையும் மீறி ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்ம இந்த உலகத்துல பிறக்கும் போது வந்து எங்க அப்பா பேர் வந்து பன்னீர்செல்வம், பன்னீர்செல்வம் காப்பாத்துவாரு ஆண்டவார்னா பிறந்தோம் கிடையாது. இங்க உள்ளார சினிமா வந்ததுக்கு சத்தியமூர்த்தி ஜெயகுரு சார் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்ப நம்ம இவரு ஜாகிர் சார் வந்து அடுத்த படங்கள் பண்றாரு. இப்ப அவர் படத்துல நடிச்சிட்டு இருக்கோம். அடுத்து வேற ஒரு சஞ்சீவி நொடிமில் பண்றாரு. இப்படி வருசலா போகுது. இப்ப இவங்கெல்லாம் சஞ்சீவி அவங்க இவங்கன்னு பேர் சொல்லிட்டா பிறந்தோம் கிடையாதுல்ல. எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சு வந்துட்டு இருக்கோம். மத்தியான சாப்பாடு சாப்பிடணும்னா ஒரு மிருகம் ஒரு மிருகத்தை அடிச்சு தானே சாப்பிடுது, இது இயல்பு. அது மாதிரி நமக்கான கோவம் வரும்போது மனிதர்களாக நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். மிருகமா மாறுறதுக்கு சுரண்டனாயினா மிருகமா மாறிக்க வேண்டியது, அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அது நான் தெளிவா பதிவு பண்ணிடுறேன். இதுல எந்த விதமான காட்டமும் கிடையாது படத்துல. இதை காட்டமா உற்பத்தி பண்றதும் பண்ணாததும் அவங்க பார்க்கிற பார்வையாளர்களை பொறுத்து. நான் ஒரு தவறு பண்ணியிருக்கேன், அந்த தவறு அதுல வருது, ஐயோ என்னடா இப்படி தப்பு பண்ணிட்டோமே, நம்ம சுட்டி காமிக்கிறோனோ அப்படின்னு உனக்கு நெருடுச்சுன்னா நீ பிரச்சனை பண்ணுவ. அதனால அது இருக்கிறவர்கள் எல்லாருமே நல்லவர்களாக நினைப்போம், பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே. எல்லாருமே இந்த மனித பிறப்பு எல்லாருமே நல்லவர்கள் தானே. அதனால ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு.
இந்த படத்துல எதுவும்
சாங் இல்லை சார் படத்துல. ஏன்னா சாங் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதுல இல்லை. இப்ப சாங் வந்து கேட்கல. ஆக்சுவலி வந்து இவர் சொன்னது என்னன்னா, சாங் கேட்டுதான் வைப்போம்னா ஒரு ரொமான்ஸ் ஒரு இடத்துல இருக்கு. அந்த இடத்துல இவர் என்கிட்ட கேட்டாரு, சாங் வேணா வச்சுக்கலாம் bro, ஒரு சாங் வச்சுக்கலாம் ப்ரோ, பிசினஸ் எப்படி போகணும்னு. நான் சொன்னேன், பிசினஸ்ங்கிறது அப்புறம் நம்ம வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி பாக்குறது. நீங்க உங்க கதையை நீங்க முதல்ல பண்ணுங்க ப்ரோ, உங்க நீங்களும் உங்க ப்ரொடியூசரும் கலந்துக்கிட்டு பேசிட்டு பண்ணீங்க. அப்புறம் இவரு தான் வந்து என்கிட்ட சொன்னாரு, இல்லை ப்ரோ சாங் வைக்கல ப்ரோ அப்படின்னாரு. சரி ஓகே விட்டுருங்க அப்படின்னு. அது கேட்கல இந்த படம். இல்ல
படத்துல சாங் வைக்கிறதுக்கான இடம் நான் எதுவும் அமையல, தேவையும் படல அந்த இடத்துல. முழுக்க முழுக்க நம்ம வந்து ஒரு வரலாற்றை சொல்ல போறோம். அந்த வரலாறு மக்களுக்கு இது வரைக்கும் புதுசா புதுமையா, அதாவது சில பேருக்கு நம்பிக்கை, வரலாறு என்பது சில பேருக்கு நம்பிக்கை, வேணுங்கிறவங்களுக்கு நம்பிக்கை, வேணாங்கிறவங்களுக்கு அது வந்துட்டு மூட நம்பிக்கை. ஆனா இதுல என்ன இருக்குன்னு தேடி பார்க்கிற எங்களுக்கு அது அறிவியல். அந்த ஆன்மீகம் எங்களுக்கு அறிவியலா தெரிஞ்சது, ஒருத்தனுக்கு மூட நம்பிக்கையா தெரியுது, ஒருத்தனுக்கு நம்பிக்கையா தெரியுது, அவ்வளவுதான். இதை வந்து நாங்க அறிவியல் பூர்வமா அணுகி நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனால இந்த இடத்துல வந்துட்டு சாங்கும் ஃபைட்டும் தேவையா இல்லாததான் இருந்தது, அதனால வைக்கல.
ஓகே ஓகே.
ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னா மாய வேட்டை அந்த படத்தோட டீம் வேண்டிய ஒரு படம் தான், ஒரு சூப்பரா அழகா கொடுத்துருக்காங்க.
அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஆடியன்ஸ் எல்லாம் ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது படம் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க. இது நான் ரொம்ப மனம் உடைஞ்சி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்ற விஷயம். எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, எனக்கு ஒரு பின்னாடி பேக் டிராப் இருக்கு, அது மாதிரி அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, அவருக்கு ஒரு பின்புலன் இருக்கு. இதெல்லாம் நினைச்சிட்டு நாங்கள் அந்த படத்துக்கு ஃபேமிலி காப்பாற்றணும்னு வரல சினிமாவுக்கு. அது முதல்ல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப சிரமப்பட்டு, ரொம்ப சிரமத்துக்கு நடுவுல ரொம்ப பசி பட்னியில கடந்து தான் அந்த படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்ப நேர்மையா பண்ணியிருக்கோம். இதுலயும் இடையில யாராவது பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது நாங்கள் பாத்துக்கிறோம். ஆடியன்ஸ் உங்கள்கிட்ட எல்லாம் எல்லாத்தையும் கேட்டுக்கிறது என்னன்னா, அந்த படத்தை தயவு செய்து தேட்டர்ல போய் பாருங்க. எங்களை மாதிரியான ஆட்களுக்கு வந்து மறுபடியும் நீங்க எல்லாம் பார்த்து என்கரேஜ் பண்ணாதான் எங்களுக்கு ஒரு அடுத்தடுத்தது பண்ணணும்னு தோணும். சினிமாவில் இருக்கணுமேங்கிற ஒரே விஷயத்துக்காக மட்டும் நாங்கள் பண்ணல, சினிமாவில் இருந்தே ஆகணும் தான் நாங்கள் பண்ணோம். அவ்வளவுதான்.
இந்த படம் மென்மேலும் வெற்றி அடையும்.
நன்றி,
நம்ம 90s பசங்க மீடியா சேனல்ல எல்லாருமே பார்ப்பாங்க.
கண்டிப்பா
உங்களுடைய படத்துக்கு ஃபுல் ஃபுல் சப்போர்ட் தருவாங்க. ஓகேங்களா?
கண்டிப்பா, நன்றி நன்றி.
எல்லாருமே வந்து இந்த படத்துடைய கமெண்ட் பண்ணுங்க கீழே, எல்லாருமே ஷேர் பண்ணிவிடுங்க. இவங்களுடைய பதில் நீங்களே சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. ஓகேங்களா? Full and full next month release ஆகும் சார்.
director பேச. ஆமா, நெக்ஸ்ட் மந்த் ஏப்ரல் தான் பிளான் பண்ணிருக்கு.
ஏப்ரல்.
ஏப்ரல் பிளான் பண்ணியிருக்கு. ஏப்ரல் ரிலீஸ் ஆகும். எல்லாரும் ஆதரவு கொடுங்க. நன்றி.
Thank you.